ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hi friends, welcome to Mokka Pasanga Naanga. Today சண்டேன்றதுனால இன்றைக்கி ஒரு Task நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். எப்படின்னு பார்த்தோன்னா, இதில் மொத்தம் மூணு ஃப்ளோர் இருக்குது. இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா காயின் போட்டுருவாங்க. காயின் ஒன் டூ த்ரீ. நாங்கள் மூணு பேர் தான் இதில் கலந்துக்க போகிறோம். இந்த மூணுத்துலேயும் இந்த கா காயின் வந்து இப்படி மூடி மறைச்சி வச்சிருவாங்க. இதை நம்ம கையிலையோ இல்லை வேற எதுலேயோ ஸ்பூன்லாம் தர மாட்டாங்க. ஒன்லி லிக் பண்ணி மட்டும்தான் இந்த காயினை நம்ம எடுக்கணும். கை யூஸ் பண்ணக்கூடாது, கண்ணை முடிக்கணும். இதுதான் இன்னைக்கு நம்மளுடைய Task. இது எப்படி எடுக்க போறோன்றத நாங்கள் மூணு பேரும் தீக்ஷி, கர்ணவ், தீபா மூணு பேரும் சேர்ந்து பண்ண போகிறோம். யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ரைஸ் தரா மாதிரி கேமராமேன் சொல்லியிருக்காரு. கேமராமேன் தான் நூறுரூபா தருவாரு.
நான் த்ரீ சொன்னோன்னே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். கண்ணை திறக்கக்கூடாது. கண்ணை மூடி, கண்ணை இந்த Task ஃபுல்லாகவே கண்ணை மூடிக்கிட்டு தான். கண்ணை திறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க மாவு ஏதாவது நகட்டும் போது அந்த காயின் தெரிஞ்சிரும். அதனால அவங்க Task முடிகிற வரைக்கும் கண்ணை திறக்கக்கூடாது. கண்ணை யாராவது திறந்தாங்க அப்படின்னா அவங்கள
ஏய், இந்த டாஸ்க்ல நம்மளை விட கேமராமேன் உஷாராகிறாருப்பா.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
எனக்கும் பாயாசமா? எஸ்.
கண்ணை திறக்கக்கூடாது. கண்ணை திறந்தீங்க அப்படின்னா அவன் அந்த காயினை மறுபடியும் நொழிச்சு வச்சுட்டு மறுபடியும் தேட விடுவான்.
Ready for the countdown. Five, four, three, two, one, zero.
தீக்ஷி எந்திரி, தீபா எந்திரி, மூஞ்சிய கட்டுங்கடா. தீபா இங்க பாரு. தீக்ஷி மூஞ்சிய கட்டு. கவி மூஞ்சிய கட்டுறா.
கவி எது எப்ப கடமுட
ஏய் நீ என்ன வாய்? ஏ கவி, ஆ ஃபர்ஸ்ட் கவி. தீக்ஷி பிராடு கை. ரவுண்ட் டூ.
அபி ரொம்ப ஃப்ராடு தானே பண்ற.
எந்திரிச்சு எந்திரிச்சு தேடு. ஏ மூஞ்சிய கட்டுற கவி.
தொடக்கூடாது. தீபா தான் கரெக்டா போகுது.
தீபா தான் கரெக்டா தேடுது. தீபாவுக்கு தான் பிரைஸ்
அதுல பாருங்க, இது வச்சீங்களா இல்லையா?
இருக்குடா. டேய் தேடுங்கடா. இருக்கு.
எதுக்கே கடிக்கல, எனக்கே கடிக்கிற பாருங்க.
நீ போட்டியில தோல்வியை ஒத்துக்கிறியாடா?
ஏ இல்ல இதுல
என்ன கொடுமை சார் இது.
தள்ளு தள்ளுங்க, நான் தான் ஒழுங்கா பண்றேன்.
சரி வேலைக்கு அக்கா பண்ணுதா பாக்கலாம்.
பசி பசி, ஐயோ பசி அடங்கலையே, மாவு தீந்துருச்சே.
ஏய் ஏய் வைடா மா வைடா.
இல்ல இல்ல
இரு இரு. தோல்வி தோல்வி ஒத்துக்கிறீங்களா?
எந்த பாருங்க அப்பனா.
ஒன்றுலதான் நான் ஒன்றுலயும் கவிதையில தான் போடவே இல்லையே, அப்புறம் எப்படி இருக்கு? தோல்வி ஒத்துக்கிட்டு போ. இங்க திரும்பு.
ஃபர்ஸ்ட் நான் தான் ஃபர்ஸ்ட்.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன போய்கிட்டு இருக்கு, யாரு எப்படி போனா எனக்கு என்ன, எனக்கு தேவை சோறு. ஸ்மைல்.